தமிழகத்தில் நடந்த நிகழ்வுகள் சிலவற்றை இனி சுருக்கமாக பார்க்கலாம். சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணை கட்ட முயற்சிக்கும் கேரள அரசை கண்டித்து மேட்டுப்பாளையத்தில் பவானி நதிநீர் பாதுகாப்பு குழு சார்பில் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. நேற்று நடந்த அவசர கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மத்திய மாநில அரசுகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட உள்ளது. புதுச்சேரி தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் படகில் இருந்து கடலுக்குள் தவறி விழுந்த மீனவரை தேடும் பணியில் கடலோர காவல்படை தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டனர். புதுச்சேரி சோலைநகர் வடக்கு தெருவை சேர்ந்த ஹரிதாஸ் தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுக படகு தளத்தில் இருந்து கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல சிறிய படகில் இருந்து வேறொரு படகில் இவர் ஏற முயன்றனர். அப்போது கால் இடறி கடலில் விழுந்த ஹரிதாஸ் மாயமானார். கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிப்பள்ளத்தில் உள்ள வங்கியில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக அங்கு பரபரப்பு நிலவியது. வங்கியில் வைக்கப்பட்டிருந்த ஜெனரேட்டரில் மின்கசிவால் தீ பற்றியது. இதுகுறித்து தகவலறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் விரைந்து தீயை அணைத்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. நாமக்கல்லில் போலி வங்கி நடத்தி ஐம்பது லட்சம் ரூபாய் மோசடி செய்தவர்களிடம் பணத்தை மீட்டு தரக்கோரி பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட எஸ்பியிடம் மனு அளித்தனர். நாமக்கல்லில் சோமசுந்தரம் என்பவர் போலியாக வங்கி நடத்தி பண மோசடி செய்ததாக அண்மையில் அவரை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் இழந்த பணத்தை மீட்டுத்தர வலியுறுத்தி பாதிக்கப்பட்டவர்கள் எஸ்பி மகேஸ்வரியிடம் மனு அளித்தனர். வேலூரில் உள்ள அரசு சுற்றுலா மாளிகை வளாகத்தில் சந்தன மரங்களை வெட்டி கடத்திய மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் இல்லாததை அறிந்த மர்ம நபர்கள் பல லட்சம் மதிப்புள்ள சந்தன மரங்களை இரவோடு இரவாக வெட்டி கடத்தியுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தின் சார்பில் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் பல்கலைக்கழகத்தின் உறுப்பு கல்லூரிகளில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய பேராசிரியர் பேராசிரியர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் கூடலூர் கோணம் மீனச்சல் பகுதியில் இந்து முன்னணி சார்பாக வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகளை போலீசார் அகற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டது. முறையான அனுமதியின்றி சிலைகள் வைக்கப்பட்டுள்ளதாக கூறிய போலீசார் அவற்றை பறிமுதல் செய்தனர். இதனால் ஆத்திரமடைந்த இந்து முன்னணியினர் மீண்டும் புதிதாக ஒரு சிலையை நிறுவி வழிபட்டனர். நெல்லையில் காவல்துறையின் நவீன ரக ஆயுதங்கள் மற்றும் வாகனங்களை காவல்துறை தலைவர் கருணா சாகர் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது அதிநவீன ரக துப்பாக்கிகள், வெடிகுண்டு சோதனை கருவி உள்ளிட்டவற்றை பார்வையிட்டார். பின்னர் நவீன ஆயுதங்கள் பயன்பாடு மற்றும் தேவைகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். குமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அப்பாவி இளைஞர்கள் மீது போலீசார் பொய் வழக்கு பதிவு செய்து வருவதாக கூறி தெற்கு எழுத்தாளர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. சீதாபால் அருகே நடந்த ஒரு கொலை சம்பவத்தில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்யாமல் அப்பாவி இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் காவல்துறையை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே சீரான முறையில் குடிநீர் வழங்கப்படாததை கண்டித்து எம்எல்ஏ தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் ஊராட்சித் தலைவரை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். கொத்தப்பட்டி கிராமத்தில் கடந்த ஒரு மாதமாக குடிநீர் விநியோகிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என எம்எல்ஏ உறுதியளித்ததால் மக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பேருந்து நிலையத்தில் திடீரென ஒருவர் தீக்குளித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவாடனை சேர்ந்தவர் பூமிநாதன். இவருக்கும் மனைவிக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த பூமிநாதன் பல்லடம் பேருந்து நிலையம் அருகே தீக்குளித்தார். படுகாயமடைந்த அவரை மீட்டு போலீசார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இந்து அதிரடிப்படை அகில இந்திய இந்து மகாசபா சார்பில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டன. ஊர்வலத்தின் போது மேளதாளங்களின் இசைக்கு ஏற்ப குதிரைகள் உற்சாகமாக நடனமாடின. பின்னர் தடப்பள்ளி கால்வாயில் சிலைகள் கரைக்கப்பட்டன.